Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதாவது சட்ட விழிப்புணர்வு, சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுனால procedures, case laws, guidelines, ordinance, அப்புறம் வந்து கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து நம்ம அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். மற்றும் சட்டத்தில் இருக்கிற செக்ஷன்ஸ், ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் உங்கள் மொபைல்லையோ எதுலனாலும் சரி, நீங்கள் எதில் பார்க்குறீங்களோ அதில் பாப்பப் ஆகும். நம்ம போடுற பதிவு வந்து நீங்கள் உடனே வந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக வந்து மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். மற்றும் முக்கியமான விஷயம், நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன சப்ஜெக்ட்டுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டென்ட்டையும் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்கிற சட்டம் வந்து மிகவும் நல்லா உங்களுக்கு புரியும், அது வந்து அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு பட்டா எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். பத்திரத்துக்கு நிகராக வந்து ஒரு பட்டா வந்து முக்கியம் அப்படிங்கிறத வந்து நம்ம இங்கே வந்து சொல்லிக்கொள்கிறோம். அதாவது ஒரு சொத்தை ஒருவரிடமிருந்து ஒருவர் வாங்குகிறார் அப்படின்னா அந்த சொத்தை வந்து சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் பதிவு பண்ணி அந்த பதிவு மூலமாக வந்து தன் சொத்தை வந்து வாங்குகிறார் என்ற ஒரு இதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக வந்து அதை பதிவு பண்ணுறாங்க. அந்த பதிவுக்கு பின்னாடி வந்து அதை வைத்து பட்டா வந்து பெற வேண்டும். அந்த பட்டா வந்தும் மிகவும் அவசியமானது, மிகவும் முக்கியமானது. அந்த பத்திரத்துக்கு நிகராக பட்டாவும் வந்து ஒரு அத்தியாவசியமான ஒன்று, ஒரு முழுமையாக அப்போ தான் வந்து நீங்கள் சொத்து வாங்கினதுக்கு உண்டான ஒரு முழுமையை வந்து அடைய முடியும். யார் வாங்குகிறார்களோ அவர்கள் வாங்கியவர்களிடமிருந்து நான் வாங்கியிருக்கிறேன், இந்த இடம் வந்து இந்த சர்வே நம்பர்லேருந்து இந்த சர்வே நம்பராக பிரிந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பட்டா வந்து வாங்க வேண்டியது. அதுலேயும் மேப்போடு சேர்ந்து வரும். உங்களுடைய வரைபடம், உங்கள் சொத்தின் வரைபடத்தை வந்து அளவையும் வந்து பட்டாவில் வந்து குறிப்பிட்டிருப்பார்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதாவது சொத்து வாங்கியவுடன் பார்த்தீங்கன்னா சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் பத்திரம் வந்து பதிவு பண்ணும் மிகவும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நம்ம வந்து சொன்னோம். சொத்து உண்மையிலேயே உங்கள் பெயருக்கு சொந்தமாகணும்னா பட்டா வந்து மிக அவசியமானது அப்படிங்கிறதும், ஏன் வந்து பட்டா வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது பத்திரம் வந்து உங்கள் கைக்கு வந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அரசு பதிவில் வந்து சொத்து இன்னும் விற்பவரின் பெயரிலேயே இருக்கும். பட்டா மாற்றலை அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட வாங்குனீங்கன்னா அவர் பெயர்லேயே வந்து பட்டா வந்து இருக்கும். பட்டா நீங்கள் மாற்றினா தான் உங்கள் பெயருக்கு மாறும். குறிப்பாக வந்து சொத்து ஒரு பங்கை நீங்கள் வாங்குறீங்க, அதாவது ஒரு ஏக்கரில் அரை ஏக்கர் வாங்குறீங்க, பாதி பாதி அப்படி இல்லாத ஏதாவது ஒரு போர்ஷனை வாங்குறீங்க அப்படிங்கும்போது உட்பிரிவு பட்டா, சப்டிவிஷன் பட்டா வந்து கட்டாயமாக பெற வேண்டும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதனால தான் பட்டா வந்து தேவை, பட்டா நம்பர் வந்து இருக்கும் அப்படிங்கிறதும் நம்ம சொல்லிக்கிறோம். பட்டா இல்லாமல் இருந்தால் என்ன பிரச்சனைகளை வந்து நீங்கள் வந்து சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது விற்பவர் வந்து தன்னுடைய பழைய பட்டாவை காட்டி வாங்கியவர் வந்து தன்னுடைய பழைய பட்டாவை, அதாவது யார்கிட்டருந்து வாங்கினாங்களோ அவங்களுடைய பட்டாவை காட்டி மீண்டும் விற்க முயற்சிக்கலாம். அதாவது விற்பவர் தன்னுடைய பழைய பட்டாவை காட்டி மீண்டும் விற்க முயற்சிக்கலாம். அதாவது பட்டா இல்லாமல் இருந்தால் என்ன ஆபத்து வரும், என்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். விற்பவர் தன்னுடைய பழைய பட்டா காட்டி மீண்டும் விற்க வந்து முயற்சிக்கலாம். அதாவது நீங்கள் வந்து வாங்கின இடத்துக்கு அவர் உரிமை கொண்டாட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது திரும்பி விற்றதுக்கு பின்னாடி. குடும்ப பங்கு சொத்து என்றால் பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய சிக்கல் வரும். எல்லோரும் வந்து உரிமை கேட்பார்கள். நீங்கள் பட்டா மாற்றாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பேரில். விற்பவர் இறந்துட்டா பட்டா பெயர் மாற்றம் பண்ண வந்து வாரிசு ஒப்புதல் தேவைப்படும். வாரிசுகள் நிறைய பேர் இருந்தால் எல்லார்ட்டையும் ஒப்புதல் கடிதம் வந்து வாங்கி அதுக்குண்டான நேரம் வந்து ஜாஸ்தியாக ஆகும். அது மிகவும் சிரமமாக இருக்கும். அதனால் உடனுக்குடன் பத்திரம் பதிந்தவுடன் பட்டாவையும் கையோடு மாற்றிவிட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம். உட்பிரிவு பட்டா என்றால் என்ன? உட்பிரிவு பட்டா வந்து எடுத்தால் என்ன நன்மை அப்படிங்கிறது. உட்பிரிவு பட்டா சில இதில் வந்து கண்டிப்பாக முக்கால்வாசி உட்பிரிவு பட்டா வரும். சொத்து வந்து பிரிந்து தனித்து சர்வே எண் வரும். உங்களுக்குன்னு தனி சர்வே நம்பர் கொடுப்பாங்க பட்டால. வரைபடம் மேப், உங்கள் சொத்து எல்லை தெளிவாக வந்து அதில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது part and parcel of and boundaries இதெல்லாம் வந்து கிளியராக இருக்கும் பட்டால. அரசு பதிவேட்டில் வந்து ரெக்கார்டில் வந்து உங்கள் பெயரில் வந்து பட்டா உறுதியாகி யாரும் வந்து பிரச்சனை செய்ய முடியாத அளவு உங்களுடைய டைட்டில் வந்து கிளியராக இருக்கும் அப்படிங்கிறது. இது உட்பிரிவு பட்டாவோட உதாரணம் பார்த்துடலாம். சர்வே எண் வந்து 50/1 வந்து 2 ஏக்கர் இருக்குதுன்னு நம்ம வச்சுக்கிடுவோம். அதில் உங்களுக்கு வந்து 1 ஏக்கர் வாங்குறீங்க அப்படிங்கும்போது 50/1A அப்படிங்கிறது உங்களுடைய 1 ஏக்கராக வந்து பிரிஞ்சு வரும். 50/1A அப்படிங்கிறது மீதமுள்ள விற்காமல் இருக்கின்ற ஒரு ஏக்கருக்கு வந்து 50/1B அப்படின்னு வந்து நீங்கள் அந்த இதில் வந்து கொடுப்பாங்க கவர்மெண்ட்லேருந்து. அதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம் நல்லா. அப்படிங்கிறது தான் வந்து பட்டா மிகவும் முக்கியமானது அப்படிங்கிறது. நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, முக்கியமான விஷயங்கள், சொத்து வாங்கியதும் வந்து உடனே வந்து பட்டா, சப்டிவிஷன் பட்டா வந்து அப்ளை பண்ணணும். அதாவது அதான் சொன்னோம்ல, 2 ஏக்கரில் ஒரு ஏக்கரை நீங்கள் வாங்கிடுறீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. 50/1 வாங்குறீங்க, 2 ஏக்கர் இருக்குது அப்படின்னா 50/1A வந்து உங்களுடைய இதாக வந்துடும். மீதி விற்காமல் இருக்கிற ஒரு ஏக்கர் 50/1B அப்படிங்கிறது விற்காமல் இருக்கிறது அவருடைய சொத்து, அது 50/1B ஆக மாறும். அது வந்து மிகவும் அவசியமாக இருக்கிறது. சொத்து வாங்குபவர்கள் எல்லாருக்கும் இந்த தகவல் வந்து அவசியமானது அப்படிங்கிறது. இது வந்து நம்ம நினைவு கொள்ள வேண்டியதை நம்ம பார்ப்போம் என்ன அப்படிங்கிறது. சொத்து வாங்கியதுடன் உடனே பட்டா, சப்டிவிஷன் பட்டா அப்ளை பண்ணணும். காலம் தாழ்த்தா வந்து கூடாது. பிறகு வந்து காலம் நீங்கள் தாழ்த்திட்டீங்க அப்படின்னா அது வந்து பெரிய சிக்கலில் வந்து முடியும். வாங்கின உடனே பத்திரம் பதிந்து பத்திரம் கைக்கு வந்த உடனே, இப்பொழுதுதான் ஆன்லைன்லேயே வந்து பட்டா வந்து அப்ளை பண்ணுறாங்க. அதனால் உடனடியாக பட்டாவை வாங்கி விடுங்கள். அது வந்து மிகவும் சிறந்தது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக இங்கே வந்து பதிவிடுறோம். பட்டா தான் வந்து உங்கள் சொத்தில் சட்ட உரிமையை வந்து நிரூபிக்கும் முக்கிய ஆவணமாக இருக்கிறது. என்ன, அதனால் வந்து பத்திரத்தோடு சேர்த்து பட்டாவும் வந்து ஒரு ரெண்டும் வந்து ஒரு தெராசில் வைத்தால் ரெண்டும் வந்து சமமாக இருக்கும் அளவிற்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு சொத்து. சொத்து வாங்குறவர்கள் எல்லாருக்கும் இந்த தகவல் வந்து அவசியம் அப்படிங்கிறத நம்ம வந்து உணர்ந்து இந்த பதிவை வந்து போடுறோம். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து குடும்பத்தினர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க கமெண்ட் பண்ணுறதுக்கு. என்ன சட்ட கேள்வியாக இருந்தாலும் நம்ம இதில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து சட்ட விளக்கம் அதில் வந்து கொடுக்க வந்து தயாராக இருக்கிறோம். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது. மிக்க நன்றி. வணக்கம்.